யார் அது ஃபர்ஸ்ட் லைக் போட்டது? வருகப்பா, ஃபர்ஸ்ட் லைக் போட்டது யாரோ? குமார். வருக வருக, வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். வருக வருக வருக. வந்த உள்ளங்கள் கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. செருப்பு செருப்பு இருக்குல்ல, செருப்பு, அது நரகல்ல நரகல், அதை தொட்டு உன் மூஞ்சில் அடிக்கிற மாதிரி அதை வச்சு உன் மூஞ்சிலேயே அடி அடின்னு அடிக்க போகிறேன், பார்த்துட்டே இரு. ஒழுங்கு மரியாதை பேட் கமெண்ட் எடுத்துகிட்டு ஓடி போயிரு, மரியாதை கெட்டுரும். குமாரன் பேர் வச்சாலே இவ்வளோ கேவலமாக தான் இருப்பியாடா? குமாரன் பேர் வச்சீங்க பூரா பேட் கமெண்ட் தான்டா போடுறீங்க. சே நாரப்பையில் அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? கேவலமாக இல்லை? இதில் உங்களுக்கு என்ன ஆனந்தம் கிடைக்குது சொல்லு? இதில் என்னடா ஆனந்தம் கிடைக்குது உனக்கு? பிக்காளி பயில் மூடு விளக்கமாறு செத்து போயிரு நீலாம். மூடு ஆகுது, செத்து போயிட போகிற, மூடு ஆகி செத்து போயிட போகிற மானங்கட்ட முட்டம். சை, முருகன் மூஞ்சிலே வந்து குத்த போறேன். என் பேரை வச்சுட்டு இவ்வளோ கேவலப்படுத்துறியேடான்னு. வருக வணக்கம், மாலை வணக்கம், வருக. கடவுளை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி தெரியுமில்ல? ஆ, அறிவில்லை? நரகளடி திம்பியா டெய்லி? நரகள் தான் திம்பியா நீ? கேவலம் பிடிச்ச ஜென்மங்க. நீலாம் எங்கெங்கே வீங்கி எப்படி எப்படி அழுகி ஒழுகி சாக போறியோ தெரியல. என்ன எங்கெங்கே அழுக போகுதுன்னு தெரியல உனக்கு. மானக்கட்டத்தை. வருக, வந்தவங்க நல்லா கமெண்ட் போடுங்கப்பா. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி. நான் நலம் தம்பி. வருக வருக, வணக்கம். நாலு லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப நன்றிப்பா. வருக வணக்கம். Good evening. நேமெல்லாம் சொல்ல முடியாதுப்பா, நேம் சொல்ல முடியாது. வருக வணக்கம். நேம் சொல்கிறது இல்லை. வேறு ஏதாவது ஆன்மீக விஷயங்களை கேளுங்க, பதில் சொல்கிறேன். சாமி, கடவுள், பேய், பிசாசு இந்த மாதிரி விஷயங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். மாலை வணக்கம்ப்பா. வருக வருக. ஏதாவது நல்லா கேள்வி இருந்தால் கேளுங்கப்பா, சரிங்களா? தேவையில்லாத கமெண்ட் பதிவிடாதீங்க. வணக்கம்ப்பா, வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கேள்விகள் கேளுங்க. வருக வணக்கம்.
உங்களை எப்படி கூப்பிட? அக்கா, அம்மா அப்படி கூப்பிடு. ஏன் மொழி இருக்குல்ல, தாய் தமிழ் வார்த்தைகள் நல்ல நல்ல வார்த்தைகள் இருக்குல்ல. அக்கா, அம்மா. டீ காஃபி சாப்பிட்டீங்களாப்பா? எல்லாம் சாப்பிட்டேன் தம்பி, எல்லாம் சாப்பிட்டாச்சு. வருகப்பா, வணக்கம் வணக்கம், வருக. அனைவரும் வருக. நல்ல நல்ல கேள்வி கேளுங்கள். வணக்கப்பா, இருக்கிற கமெண்ட் பண்ணுங்க. கேள்விகள் கேளுங்க, ஏதாவது நல்ல கேள்விகள் கேளுங்க. மகேஸ்வரன் வருக, வணக்கம். அனைவரும் நலமா? நல்ல உள்ளங்கள், நாலு வார்த்தை நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். முத்து வருகப்பா, வணக்கம். தமிழில் பேர் இருக்கிறது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அக்கா ஆய். உன் கமெண்ட் படிக்காமலாம் இல்லைப்பா, எல்லா கமெண்ட்டும் படிச்சுட்டேன். கெட்ட கமெண்ட்டை பிளாக் பண்ணால் சும்மாவே போய் பாரு, ஏழு பேர் நாலு பேர் தான் உட்காந்துருக்காங்க. இருக்குல்லையும் பிளாக் பண்ணிவிட்டா அப்படி தான் நான் மட்டும் தான் உட்காந்துருக்கணும். ஒன்றும் செய்ய முடியாது. எந்த நாதாரியாவது என்னதோ எக்கடை கெட்டு போகட்டும், நமக்கு என்ன. மாலை வணக்கம் சொன்ன தம்பி, வணக்கம் சொல்லிட்டேன் தம்பி நான். அம்மா வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கிறேன் தம்பி. நான் நலம் நலம். ஆறு லைக் போட்டுக்கிறீங்க, நன்றி. என் கேட் நான் கேட்ட கேள்விக்கு பதில். நீ என்ன தம்பி கேட்டால்? நீ ஒன்றுமே கேட்கல, சரியா? நீ ஒன்றும் கேட்கல, நீ ஒரு கமாண்டும் கேட்கல. மாலை வணக்கம் மட்டும்தான் நீ சொல்லியிருக்க, வேற ஒரு கமாண்டும் நீ பண்ணலை, சரியா? சும்மா சுத்த விடாத, கிறு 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 கிறுக்குன்னு. ஒழுங்கா கேள்வி கேளு.
அருமை நாயகம் வருகப்பா வருக, வணக்கம். வருக வருக வணக்கம். வந்தவங்க கொஞ்சம் கேள்வி கேளுங்க, நல்ல பேச்சுக்களை பேசுங்கள். கல்யாணமானவர்கள் முத்துராட்ச கொட்டை முத்துராட்ச கொட்டை அணியலாமா? தேவையில்லைப்பா, அணிய வேண்டாம். சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. தேவையில்லாமல் பகுமானத்துக்கும் பந்தாவுக்கும் அணியாதீங்க. ஓகேங்களா? அது நான் சிவனடியான், நான் சிவன், நான் சிவனை வணங்குறேன்ட்டு அந்த பந்தாவுக்குலாம் அந்த வேலை பார்க்காதீங்க. குடும்பத்தை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி எடுத்துரும். சரிங்களா? அந்த வேலை பார்க்காதீங்க. சிவனை வணங்குவதே மிக மிக தவறு. எல்லாம் குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் இருக்காங்க பாருங்க, சன்னியாசமாக போகிறாங்க பாருங்க, அவங்க தான். மற்றபடி இந்த குடும்பத்தில் இருக்கவங்களாம் சும்மா பகுமானத்துக்கெல்லாம் உத்திரச்ச கொட்டை அணியாதீர்கள். நம்ம விவசாயத்துக்கு மழை தேவைப்படுகிறது, எப்பொழுது வரும் என்று உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக வரும்ப்பா, வரும் வரும். தேவைப்படும் போது வரும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி இருக்குது. கண்டிப்பாக இப்போ வெயில் காலத்துலலாம் கண்டிப்பாக மழை வரும், தண்ணி வரும். இனிமேல் இயற்கை நிறைய விஷயங்களை மாற்றி கொடுக்கும். சரிங்களா? கண்டிப்பாக மழை எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கும்ப்பா. அவன் மானம் கெட்டவன் தம்பி, அவன் மானம் கெட்டவன். சரியா? அவன் கேவலமானவன். திருந்தாத ஜென்மங்கள் நிறைய இருக்குதுங்க, திருந்துதுகள்ல. மிக்க நன்றி. எதுக்கு உத்திராட்ச கொட்டை அணியிறதுக்கா? ஓகே தம்பி, நன்றி அம்மா, நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். சென்று வருகிறேன் அம்மா. லைக் போட்டாச்சு. ஓகே தம்பி, நன்றிப்பா. நன்றியோ நன்றி. வருகப்பா, வணக்கம். அருமை நாயகன், கேவலமான குமார். ம் அவன் செப்டி டேங்குக்குள்ளே தான் தம்பி குடியிருப்பான். செப்டி டேங்க் இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் குடியிருப்பான். அதைத்தான் முழுங்குவான், அதைத்தான் குடிப்பான், அதுக்குள்ளேயே தான் வாழுவான். அதனால தான் அவன் அப்படி இருக்கான். வணக்கப்பா, வந்தால் கமெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் பேசுங்க. மக்களே வர்றீங்கல்ல, வந்தாலும் பேசுறீங்கல்ல. ஏழு லைக்கு போட்டுருக்கிறீங்க, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அப்படிதான் அம்மா, உங்களை பார்த்து இப்படியெல்லாம் கமாண்டு போடுறவர்களை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இன்னும் எது வேண்டாலும் போடலாம் என்று சொல்லுங்க. நான் அப்படித்தான் தம்பி சொல்லிட்டு இருக்கிறேன். அவன் என்னடோ போட்டு போட்டு என்னவோ பண்ணுறான், எவனோ என்னவோ பண்ணிட்டு போகிறான், நமக்கு என்னப்பா? நாம சரியா இருக்கிறோமா? நம்ம சரியான சிந்தனையில் இருக்கோமா? நம்ம நல்லா சொல்லி சொல்கிறோமா? நம்ம ஒழுக்கமாக இருக்குமா? அதுதான் நமக்கு. எந்த நாயும் என்னவோ பண்ணிட்டு போகுது, அது நமக்கு எதுக்கு சொல்லு?
அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன் ஐயா. அதெல்லாம் எத்தனை வய கமாண்ட் போட்டாலும் அதை பற்றி நான் கவலையப்பட மாட்டேன். திருந்தாத ஜென்மங்களை திருத்துவது உங்கள் வேலை அல்ல. நான் எதுக்கு திருத்திட்டு இருக்கிறேன் அவங்கள? நான் ஏன் திருத்துறேன்? இன்னைக்கு அது ஒரு நாதாரி குலைச்சிட்டு இருக்கு, ஒரு கெட்டுப்போன நாய் ஊளையிட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு நாய் ஊளையிடுது. ஒரு சில நேரம் பத்து நாய் கூட வந்து மொத்தமாக ஊளையிடும். அது அவன் அவன் சிந்தனை, நமக்கு என்னத்துக்கு அது? நம்ம வந்தோமா, நல்லதை சொன்னோமா, நல்ல மக்களை நாலு பேரை பார்த்தோமா, பேசினோமான்னு போயிட்டே இருக்கணும். அருமை நாயகன் தம்பி ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களுக்கு பொதுவான சிந்தனை உங்களுக்கு இருக்கு. எட்டு லைக் போட்டிருக்கிறீங்கப்பா, நன்றி. இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. நல்ல உள்ளங்கள் நல்லதை பேசுங்கள். பிளாக் பண்ணால் இது கெட்டு போயிருமியா, சரியா? அவன் பிளாக் பண்ணால் பத்து ஐடி வச்சுருப்பான், உடனே வருவான். No use. நம்ம பிளாக் பண்ணுறது அர்த்தம் இல்லை. நம்ம இதுதான் உட்காந்துரும். ஒரு ஆளை பிளாக் பண்ணோம்னா அப்படியே உட்கார வச்சிரும், ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே வந்துப்பா நல்லவங்களுக்கெல்லாம் காலம் கிடையாது. சரியாக தப்பான்றதுக்கெல்லாம் கேள்வி கிடையாது. இந்த மாதிரி கே தேவையில்லாதவங்க பேசுகிறதான் அதுதான் வந்து இப்போ சரியாக இருக்குது. நம்ம மாதிரி ஆளுங்கெல்லாம் தப்பாக இருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன செய்ய? நான் அந்த மாதிரி எப்படி பேசலாம் பரவாயில்ல. அது எங்கேயாவது குடிச்சுவிட்டு ஏதாவது புகையில தின்னுவிட்டு மண்டக்கருக்கில் சுருக்குன்னு சுற்றி கமாண்டு போடுவாங்க. அவங்க கேட்டால் நம்மளை அவங்கள கல்லெறிஞ்சோம்னா நம்ம மேலே தான் அது மேலே தெரிக்கும். கேவலமானவங்க. நன்றி அம்மா, நன்றி அம்மா. உங்கள் தெரியாதவர்கள் எல்லாம் இப்படித்தான் மதிக்கட்டு அலைவார்கள். அது எல்லாமே அப்படித்தான்ப்பா. நல்லவங்களை யாருமே புரியுறது இல்லைப்பா. நல்லவங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடவுளே வந்து உட்கார்ந்தாலும் அவரையும் ஏளனம் பேசும் இந்த உலகம். மனம் திறந்து வைத்து ஒரு இன்ன இலகி. என்னப்பா சொல்கிற? டேய், நான் தான் சொன்னேன். என்ன சொன்னேன்? அதை தான் சொல்கிறேன் தம்பி, பிளாக் பண்ணோம்னா வேஸ்ட்டாக போயிடும். குமார் குரங்கு இல்லைப்பா, அது மலம் தின்னு பண்ணிப்பா. அது குரங்க பாவத்தை ஏன்ப்பா அதை போய் சொல்கிற? மலம் இருக்கு பாரு, மலத்தை போய் போய் லவக்கு லவக்குன்னு திங்கிறது ஒரு பன்னி. அந்த பன்னிக்கு அறிவு இருக்காது. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க? என்ன சாப்பாடு? வந்தவொடனே சாப்பாடை கேட்குறீங்களா? என்ன சாப்பாடு? ஆ, சிக்கன் குழம்புப்பா. மறந்துட்டப்பா, சாரிப்பா. பத்து லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல கேள்விகளை கேளுங்கள். என்ன கற்று கற்றுன்னு வருது பஸ்ஸு. வந்தவங்க கொஞ்சம் நல்ல வார்த்தைகளை பேசுங்கப்பா.
அவனுக்கு யாரும் ரீப்ளே செய்ய வேண்டாம். பதினோரு லைக் போட்டுக்கிறீங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா. வந்த உள்ளங்கள் கமெண்ட் பண்ணுங்கப்பா. கட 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 கடன்னு பேசுங்கப்பா. நல்ல வார்த்தைகள் கேளுங்கப்பா. நல்ல விஷயங்களை கேளுங்கப்பா. உலகங்கள் மாறப்போகுது. அதில் ஞானத்தோடு பிழைத்துக் கொள்வோம். ரொம்ப கடுமையான உலகமாக போயிட்டுருக்குது. சரிங்களா? எல்லாரோட பாடும் ரொம்ப கடுமைக்குள்ளே போயிட்டுருக்குது. உன்னை நான் நல்ல ஏன்பா அவன் திட்டுறானா அவனை திட்டுப்பா. எதுக்குப்பா ஏன் லைவை விட்டு நீ வெளியில் போகிற சொல்லு? அவன் திட்டுறான், அவன் ஒரு மானம் கட்டவன், அவன் என்னத்தையும் பண்ணிட்டு போகிறேன். நீ லைவ்ல வந்து நல்ல விஷயங்களை கேட்டுப்போப்பா. ஒரு பழமையான பழமொழி சொல்லுங்களேன். என்ன இப்போதைக்கு நான் சொன்ன அந்த தம்பி சொன்னதை சொல்லலாம். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத சில பேர்கள் வாழ்ந்தென்ன லாபம். போய் சேர்றது ரொம்ப நல்லது. பண்ணிடுவோம் தம்பி, விடு தம்பி. அந்த நாயை பண்ணிடுவோம். அவன் போன இன்னொரு ஐடி எடுத்துகிட்டு வருவான்ப்பா. ஒன்றும் பண்ண முடியாது. திரும்ப போய் ஒரு ஐடி எடுத்துகிட்டு வருவான். நமக்கு தான் வீசே போகாது, அப்படியே உட்காந்துரும். உங்கள் எல்லாருக்காக எங்கே அவனை ரிமூவ் பண்ணாத காணாமல் போயிடுச்சு. இது வணக்கப்பா. அவ்வளோதான், நீ ஐடி ஓடாதுப்பா, வேஸ்ட்டு. லைவை முடிச்சுட்டு போக வேண்டியதான். நீ மக்களும் வரமாட்டாங்க, ஒன்றும் வரமாட்டாங்க. ஹாய்ப்பா, வருக, வணக்கம்ப்பா. வந்த கொஞ்சம் நல்லா கமெண்ட் பண்ணுங்கப்பா. பதிமூணு லைக் வந்திருக்குப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா. ஏன் கண் விழி பிதுங்குது? அதெல்லாம் ஒன்றும் பிதுங்கலப்பா, நல்லா தான் இருக்கேன். தீவிராட்சி விடுங்க, அவனு மெண்டல் ஆகிட்டான். அவனை வெளியில் தூக்கி போட்டேப்பா நான். போட்டும் இருக்கான்னு இல்லை. ஏன் கண் விழி? எனக்கு எதுக்குடா கண்ணு விழி பிதுக்குது? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சிஸ்டர் நான் உங்களோடு பேசுகிறேன், எனக்கு பேட் கமெண்ட். அட விடுங்கங்க, அதை ஏங்க நமக்குன்னு நினைக்கிறீங்க? பேட் கமெண்ட் எவனோ அவன் வாயி அவன் ஐடி அவன் பக்கத்தில் எழுதிட்டு போகிறான். அதை ஏங்க நமக்கு நம்ம எடுக்கணும்? அவனுக்கு அவனே எழுதிக்கிறான்ட்டு விட்டுறணுங்க. சரிங்களா? நமக்கு இல்லை அது. நம்மளை எதுவும் தாக்காது, நம்மளை எதுவும் பண்ணாது. ஓகேங்களா? அவன் யாருக்கோ என்னவோ எழுதிட்டு போகிறான், நமக்கு என்ன? இப்போ தான் ஒருத்தனை தூக்கி வெளியே போட்டால் திரும்ப ஒருத்தன் வந்திருக்கிறான். என்ன செய்ய? எத்தனை பேர் தான் தூக்கி போட்டே உட்காந்துருக்கணும், நம்ம சும்மா தான் உட்காரணும். நீங்கள் அவனை கண்டுக்காதீங்க, அமைதியாக விட்டுருங்க எல்லாமே. அவ்வளோதான். கொஞ்சம் ஆள் வந்தாங்க, அதுவும் வராமல் போச்சு. வேறு.